தேவராஜ் ஐயா அவங்க வந்திருக்காங்க. அவங்க அதாவது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா எந்த விஷயத்தையும் சொல்லிட்டு போவாங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கு அதை ஃபாலோ பண்ணுவாங்கிற அடிப்படையில் ஐயா அவங்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். 6-8 லக்னம் சேர்க்கக்கூடாது. அதற்கு நிவர்த்தியாக ஒருவருடைய லக்னாதிபதி மற்றவருடைய லக்னத்தில் இருப்பது சிறப்பு.
இன்னொரு முறை சொல்லுங்க.
6-8 லக்னத்தை சேர்க்கக்கூடாது. அதற்கு நிவர்த்தியாக ஒருவருடைய லக்னாதிபதி மற்றவருடைய லக்னத்தில் இருப்பதை சேர்க்கலாம், சிறப்பு. ஒருவருடைய இந்த பெண்ணின் ஜாதகத்தில் ஆண் ராசியில் ஆண் ராசியில் லக்னமோ ராசியோ இருந்தால் அதே போல் ஆண் ராசி லக்னத்தை சேர்க்க வேண்டும். மூணாம் அதிபதி கேது புதன், கேது புதன் அலி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது. பெண்ணுக்கு நாலாம் அதிபதி நாலாம் இடம் கர்ப்பப்பை, அதையும் ஜாதகத்தில் பார்க்க வேண்டும். 2, 5, 7 திருமண காலம் வந்துவிட்டதா என்று உன்னிப்பாக பார்க்க வேண்டும். நெருப்பு ராசியை நீர் ராசியை சேர்த்தால் புகைச்சல் உண்டாகும். நிலராசிக்கு காற்று ராசியை சேர்த்தால் பிரச்சனை உண்டாகும். செவ்வாய்கேது திருமண வாழ்க்கையில் பிரச்சனை மேல் பிரச்சனை கொடுக்கும். செவ்வாய்கேது பெண் ஜாதகத்தில் செவ்வாய்கேதை இணைத்தால் பிரச்சனை மேல் பிரச்சனை கொடுக்கும். ஆணின் 12ஆம் அதிபதி வாங்கிய சாரநாதன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் வீட்டில்தான் லக்கணம் அல்லது வரக்கூடிய வரனுடைய லக்கணம் அல்லது ராசி அமையும்.
கையில வச்சிருக்கீங்களே சொல்லுங்க.
இந்த ஜாதகனுக்கு 7ஆம் அதிபதி அவயோகி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது. செவ்வாய் பார்வையில் சனி இருந்தால் திருமணம் தாமதம், தடை, காதல். அது 26 வயதுக்கு மேல் தான் திருமணம். 26 எப்போ என்னன்னா செவ்வாயும் சனியும் கூட்டினா 26, அதுக்கு மேலே தான் திருமணம். செவ்வாயின் பார்வையில் பாவிகள் இருந்தால் நிலம் வாங்கும்போது வில்லங்கம் ஏற்படும். வில்லங்கம் ஏற்படும். ஒருவர் ஜாதகத்தில் 2, 7 மாந்தி இருந்தால் அதே போல 2, 7 மாந்தி இருப்பதை சேர்க்கக்கூடாது. சுக்கிரனின் நட்சத்திரத்தில் 9 கிரகமும் இல்லாத இருந்தால், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் 9 கிரகம் சாரம் வாங்காத இருந்தால் அந்த ஜாதகனுக்கு 30 வயதுக்கு மேல் 35 வயதுக்குள்தான் திருமணம்.
ஆமாம், ஏழாம் இடத்தில் செவ்வாய் சனி பார்த்தால் டைவர்ஸ். ஏழாம் இடத்தில் செவ்வாய் சனி ராகு முக்கூட்டு கிரகம் பார்த்தாலும் டைவர்ஸ் பிரச்சனை. பிரச்சனை. இது என்னுடைய நண்பர் மேச லக்கணம், மேச லக்கணம் 11ஆம் அதிபதி 7ல் உச்சம் சனி, 7ஆம் அதிபதி நீசம். அந்த அவருக்கு ரெண்டாம் தர மனைவி அமைந்தது. ரெண்டாம் தரம் மனைவி அமைந்தது. இது திருமண தடைக்கு பரிகாரம். இது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தான் செய்யணும். கல்யாணம் ஆகாத ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கல்யாண முருங்கை இலையை 9 இலையை பறித்து சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் இட்டு நிலை வாசலில் கட்டினால் திருமணமாகும். ரெண்டாவது அரச இலை 9 இலை பறித்து, பெண்ணுக்கு மட்டும் அரச இலை 9 இலை பறித்து அதே மாதிரி சுத்தம் செய்து நிலைவாயில் கட்டினால் திருமணம். 18 வெத்தலை எடுத்து எந்த வித சேதாரமும் இல்லாமல் ஆண் வெத்தலை பெண் வெத்தலை என்று மாற்றி மாற்றி கட்டினால், நிலைவாயில் கட்டினால் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். இது முருகன் தெய்வானை முருகன் இருக்கும் கோயிலில் கற்பூரவள்ளி பழத்தை ஒரு சீப்பு வாங்கி வெத்தலை பாக்கு தேங்காய் பழம் வாங்கி ஐயர்கிட்ட கொடுத்து அர்ச்சனை பண்ணினால் திருமணமாகும். அரச மரத்துடைய விநாயகருக்கு சூரிய உதயத்துக்கு முன் 20 சுற்றுக்கு வலதுபுறமாக ஆண்களுக்கு, பெண்களுக்கு இடதுபுறமாக சுற்றினால் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். இத்துடன் நன்றி முடிக்கிறேன்.
தேவராஜ ஐயா அழகாக அவங்க கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. பதட்டமான சூழ்நிலையில் பேசுறதுனால மட்டும் கருத்து புரியாமல் தெரியுது. ஆனால் பட் பதட்டம் குறைஞ்சிக்கிட்டாங்கன்னா நிச்சயமாலுமே அவர் கொடுக்குற கருத்தெல்லாம் ஆழமான கருத்து. சரிங்களா? இப்போ 3ஆம் இடம் 4ஆம் இடம்லாம் சொன்னாங்க. 3ஆம் இடங்கிறது ஆணுடைய வீரியம், 4ஆம் இடங்கிறது பெண்ணுடைய வீரியம். வீரியம்னா கர்ப்பப்பை அப்படிங்கிறத சொன்னாங்க. அதில் பாவ நட்சத்திரத்தில் இருந்தால் அது வந்து வேலை செய்யாது அப்படின்னு தெளிவாக சொன்னாங்க. அதே மாதிரி 7ஆம் இடம் இப்போ காலப்புருஷனுக்கு முத இடம் 7ஆம் இடம். இது என்னது? காலப்புருஷன் முத இடம் நெருப்பு, 7வது வீடு என்னங்க? காற்று. சரிங்களா? அப்போ நெருப்பு இல்லாத புகையாதுன்னு சொல்லுவாங்க, காற்று இல்லாமல் தீ பற்ற முடியாது. சரிங்களா? அப்போ அது ரெண்டு இருந்தால் தான் இந்த ஒரு விஷயம் நடக்கும். அதைத்தான் அவர் அவ்வளோதான் சொன்னார். ஆனால் பட் இன்னும் மேலும் மேலும் இன்னும் சிறப்பான கருத்துக்களை பதிவு பண்ண கூறி பாராட்டும் விதமாக அறிவழகன் ஐயா அவங்க பொன்னாடை பொறுத்தபடி கேட்டுக்கிறோம். வாங்க, உங்களை தான் கூப்பிட்டு. போடுங்க.